சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். 2025 பிப்ரவரி மாதம் தமிழ் குரோதி வருடம் தை மாசி மாசம் கிரக நிலைகள். ரிஷபத்தில் குரு வக்ரம், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் சுக்கிரன் ராகு. துலா ராசியாகிய உங்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 2025 எப்படி இருக்குன்னு கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க, நல்லா தெளிவாக பார்ப்போம். முதல்ல இந்த உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் இல்லைங்களா, அவர் வந்து இந்த மாதம் முழுவதுமே ஆறாம் பாவத்தில் இருக்கார். ஆறாம் பாவத்தில் மறைஞ்சிருக்காரு. அதே போல் ஆறாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சிருக்கார். ரெண்டு கிரகமுமே மறையுதே அப்படின்னு நீங்கள் வந்து இது பண்ண வேண்டியதில்லை. இதில் என்ன நன்மை அப்படிங்கிறத விரிவாக சொல்கிறேன். இந்த மாதத்தில் முதல்ல எது எல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் தரக்கூடிய கிரகம், எது எல்லாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய கிரகம், ரெண்டையும் நல்லா கவனிங்க. முதல்ல உங்களுக்கு ப்ளஸ்ஸுன்னா இந்த ராசிநாதன் சுக்கிரனும் உங்களோட குரு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார் இல்லையா, இது உங்களுக்கு ப்ளஸ்ஸு. ரெண்டுமே மைனஸ் ஆச்சா ஏன் ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன் ப்ளஸ்ஸுங்கிறத சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா 9ல் இருக்கக்கூடிய செவ்வாய், அப்புறம் நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய புதன், அவர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் பாவத்துக்கு வராரு. அதே போல் நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் அஞ்சாம் பாவத்துக்கு வராரு. இதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அஞ்சாம் பாவத்திலே தான் சனி இருக்கார், இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. எதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேது 12ஆம் பாவத்தில் இருக்கார், இதில் கவனம் தேவை. ராகு பகவான் ஆறாம் பாவத்தில் இருக்கார், இதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, இதனால் என்ன பலன்கிறத விரிவாக இப்போ பார்ப்போங்க. முதல்ல வந்து சொன்னேன் இல்லையா, இந்த மாதம் முழுவதுமே உங்களோட ராசிநாதன் ஆறாம் பாவத்தில் இருக்கார். அதே போல் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். உங்களோட ராசிநாதன் உங்களோட ராசிக்கு மட்டும் அதிபதி இல்லை, அஷ்டமஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது கஷ்டத்தை தரக்கூடிய ஸ்தானம். அந்த கஷ்டத்தை தரக்கூடிய ஸ்தானாதிபதியான இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் பாவத்தில் மறைஞ்சிட்டார். இப்போ ஆறாம் பாவங்கிறதும் கடன், கடினமான உடல் உழைப்பு, அதே மாதிரி வந்து தேவையற்ற வழக்குகள், எதிரிகளினுடைய தொல்லை, வாடகை சுமை, இது எல்லாத்தையுமே தரக்கூடியது ஆறாம் பாவம்.
இந்த 6ஆம் பாவத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டவர் குரு. அவர் அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறாருங்க. பொதுவாகவே மறைவு ஸ்தானம் 6, 8, 12 இதெல்லாம் மறைவு ஸ்தானம். இப்போ இந்த ரெண்டு இடத்துலையுமே கஷ்டத்தை தரக்கூடியவர் 6ல் மறைகிறாரு. 6ல் கடின உழைப்பை தரக்கூடியவர் கடுமையான இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார். இப்போ இந்த ரெண்டு கிரகங்கள் மறைகிறது, அது எப்படின்னா பரிவர்த்தனை செய்து மறையுது. இதற்கு விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர். 6 கூடியவன் 8ல் போகிறது, 8 கூடியவன் 6ல் போகிறது. இது வந்து பரிவர்த்தனா யோகத்திலே விபரீதமான ராஜயோகம் அப்படின்னு பேர். அதனால இது வந்து அதை சொல்லுவாங்க இல்லையா, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான அந்த பரிவர்த்தனையில ஏற்படக்கூடிய யோகம் அப்படிங்கிறது துலா ராசிக்காரங்களுக்கு அதீதமான நன்மைகளை தரும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அதிகப்படியான வருமானத்தை உங்களுக்கு ஈட்டு தரும் முதல் விஷயம். அப்புறம் அந்த பிப்ரவரி மாசத்துல மேலும் பல நன்மைகள் தரக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் முதல்ல 4ல் இருக்காரு. அதே மாதிரி 5ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை அதே புத பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட 4ஆம் பாவத்திலிருந்து 5ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. அவர் மறுபடியும் 6ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. எப்ப அப்படின்னா இம்மாசம் 26ஆம் தேதி மாறுறார். அப்போ புதன் 3 கட்டத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். முதல்ல 4ஆம் பாவம் மாத்ருஸ்தானம். மாத்ருஸ்தானத்துல இருந்து குழந்தைகளை தரக்கூடிய புத்திரஸ்தானத்துக்கு வராரு. புத்திரஸ்தானத்தில இருந்து 6ஆம் பாவம் ரோகஸ்தானத்துக்கு மாறுறார். அதனால இதுல வந்து என்ன விஷயம், அவரும் 12ஆம் அதிபதி முன்னாடியே சொன்ன இல்லையா, 12ஆம் அதிபதி 6ல மறையிறதும் நல்லது. அப்போ புத பகவான் அப்படிங்கிறவனுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. இதனால என்ன நன்மை அப்படின்னா, ஒரு இடம் வாங்கக்கூடிய இடம், அல்லது வாகனங்கள் வாங்குவது, அல்லது புதிய வீடுகள் கட்ட துவங்குவது, இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார் புத பகவான். ஏன்னா 12ங்கிறது செலவு, செலவுங்கிறது 6உடன் சேர்வதனால சுபமான செலவுகளாகவும், அதே போல ஒரு அசையும் சொத்தோ அசையா சொத்து வாங்கக்கூடிய ஒரு செலவாகவும் இது உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதனால இந்த மாசத்துல ஒரு பெரிய செலவு இருக்கு. ஆனால் அது ஒரு உருப்படியான வருங்காலத்திற்கான எதிர்காலத்திற்கு ஒரு முதலீடு செய்வதற்கான செலவாக அமையும். அதனால ஒரு பெரிய பிளஸ்ஸுங்க உங்களுக்கு. அப்புறம் சூரியனினுடைய சஞ்சாரத்தை கவனிங்க துளாராசிக்காரங்க. இதுல அவர் வந்து 11ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு உடையவருங்க.
அந்த லாபஸ்தானத்துக்கு உடைய சூரிய பகவான் உங்களோட 4ஆம் பாவத்தில் இருக்கார். 4ஆம் பாவம் மாத்ருஸ்தானம். அதே போல் வாகனம், வீடு, வசதி, வாய்ப்புகள், சுகபோகங்கள் எல்லாத்தையுமே சயன அயன சுகஸ்தானத்தில் முதல்ல 4 தான். அப்போ அந்த இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதுனால முன் சொன்ன பார்த்தீங்களா, அதை அவர் மேற்கொண்டு உறுதி செய்கிறார். அதனால் இந்த மாதத்தில் ஒரு வாகனம் வாங்குவதற்கோ அல்லது ஒரு வீடு வாங்குவதற்கோ இடம் வாங்குவதற்கோ அல்லது நகை நட்டு ஆபரணங்கள், அசையா சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள்னு ஏதோ ஒரு பெரிய முதலீடு செய்வதற்கான வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்குறாங்க துளாராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி துளாராசிக்காரங்களுக்கு புத பகவான் அருமையான இடத்துல இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் நல்ல லாபம் ஏற்படும். ஏன்னா பொதுவாகவே புத பகவான் 9ஆம் பாவத்திற்கு உடையவர், 12ஆம் பாவத்திற்கும் உடையவர் இல்லையா? அதனால அந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவதற்கெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும். 12உடன் புதன் சேருவதனால அது ஆர்வம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வந்து உங்களுக்கு லாபமாக இருக்குமா அல்லது விரயமாக இருக்குமானா உங்கள் தனித்துவமான ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த மாதம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா புதனினுடைய சஞ்சாரம் நல்லா இருக்குது, 6, 8 அமைப்பில் நல்லா இருக்குது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையுது. இதில் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா? அது என்னன்னா உங்களோட 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு, அதே போல் 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது, இது எந்த மாதிரியான உங்களுக்கு ஒரு இம்பேக்டை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டிலேயோ குடும்பத்திலேயோ உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றவங்க யார்கிட்டக்கோ வைத்திய செலவுகளை ஏற்படுத்தும். 6ஆம் இடம் அப்படிங்கிறது ரோகஸ்தானம் அப்படின்னு பேர். 12ஆம் பாவம் அப்படிங்கிறது விரயஸ்தானம். இது ரெண்டுமே உங்களுக்கு கஷ்டத்தை தர்றதுனால வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கோ அல்லது உங்களுக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கோ அவங்களுக்குன்னு ஏதோ ஒரு வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கோ அல்லது உங்களுடைய உறவினர்கள் ஏதோ ஒரு விஷயம் வாங்க, அவங்க ஏதோ ஒரு விஷயம் வாங்குறதுக்காக உங்கள்கிட்டேருந்து ஒரு பண உதவியை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பில் அவங்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவதற்கோ வாய்ப்பு இருக்கு. அதனால் இந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் நீங்கள். இதில் நீங்கள் என்ன செஞ்சால் நன்மைகள் கிடைக்குங்க? இந்த மாதிரி வைத்திய செலவுகள்லாம் கேட்டாலே பயமாக இருக்குது, இதை என்ன செஞ்சால் இதில் கொஞ்சம் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ராகு கேதுனாலே குலதெய்வம்ங்க. ராகு கேது குலதெய்வம், பெண் தெய்வ வழிபாடு, பௌர்ணமி தினத்தில் வழிபாடு, இதெல்லாம் நல்லது. அதுவும் இந்த மாசத்துல தைப்பூசத்திலே பௌர்ணமி வருகிறது. அதனால் அன்றைய தினம் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. சரியா சொல்லணும்னா பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி பௌர்ணமி வருகிறது, தைப்பூசம் வருகிறது. இந்த மாதிரி தினத்துல குலதெய்வ வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு, முருகன் வழிபாடு, இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ராகு கேதுவினாலும் கூட உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும். சிவாய நமக.
வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கம் சரியா, திருக்கணித முறைப்படியான பஞ்சாங்கம் சரியா? இது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. இது இப்போ ஒரு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இந்த வருடம் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி திருக்கணித முறைப்படி நடக்குது. வாக்கிய முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா 2026 அடுத்த வருஷம் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்குது. சற்றேறக்குறைய ஒரு வருஷம் கேப்பு. இது திருக்கணித முறைப்படி சனி போயிட்டார், வாக்கிய முறைப்படி சனி போகலை, அடுத்த வருஷம் தான் போறார். இப்போ என்னங்க இது, ஒரு ஜாதகங்கிறதே ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருக்கும். இந்த ஜாதகத்தை பார்த்தா நன்மை வரும்ன்ட்டு வரும். ஆனால் அந்த ஜாதகத்திலே ஒரு குளறுபடியாக இருக்க, எதை நாங்கள் நம்புறது, எதை நாங்கள் அனுஷ்டிக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்களுக்கு வரும் இல்லையா? இப்போ அந்த வாக்கியம் திருக்கணிதம் இதில் எது சிறப்பு அப்படின்னு முதல்ல நம்ம பார்ப்போம். முதல்ல திருக் அப்படின்னா என்ன? திருக்கணிதம் அப்படிங்கிறது பார்வையை வைக்கிறது. ஒரு நம்ம பார்க்கறதுக்கு அது எப்படி இருக்கோ அதை வைத்து எடுத்துக்கிறது திருக்கு. அதனால தான் அதற்கு திருக்கணிதம் அப்படின்னு பேர். வாக்கியம் அப்படிங்கிறது ஒரு வாக்கிய முறை, அதாவது முன்னோர்களினுடைய விஷயங்கள் எல்லாம் ஓலைச்சுவடியிலே வாக்கியமாக எழுதி அதை வைத்து சஞ்சாரத்தை கணக்கிடுவது வாக்கிய முறைப்படிங்க. இப்போ இதுல உங்களுக்கு முதல்ல உடனே மண்டையில அடிக்கிற மாதிரி எதுங்க சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டா அஸ்ட்ரானமிக்கல் ஃபினாமினல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எது உறுதிப்படுத்தி சொல்லுகிறதோ அதுதான் சிறப்பு, அதுதான் உண்மை இல்லையா? அப்போ திருக்கணித முறைப்படி கணனம் செய்யும் போது, அதாவது கணக்கு போடுறாங்க இல்லைங்களா, அந்த கணக்கு போட்டு கண்டுபிடிக்கிறாங்க, கிரகணத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல படி சரியாக அதே துளி மணி நிமிஷத்துக்கு சரியா கிரகணம் ஆரம்பிக்குது, கிரகணம் முடியுது இல்லையா? அப்போ வாக்கிய முறைப்படியான விஷயம் சரி, திருக்கணித முறைப்படி கணக்கு பண்றாங்க, அதுலயும் சரியா தானேங்க வருது, அப்ப அதுவும் சரிதானே அப்படிங்கிற அடுத்த கேள்வி வந்து, திருக்கணித முறைப்படியும் கணக்கு பண்றாங்க, அதை வச்சு டிகிரி வைஸ் கணக்கு பண்ணி போடுறாங்க, அதுவும் சரி, ஓகே. இப்போ இது ரெண்டுல எது சிறப்பு அப்படிங்கிற அடுத்த கேள்வி உங்களுக்கு வந்துடும். வாக்கியம் அப்படிங்கிறதுல என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, நம்மளுடைய தென் பாரதம், அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு, கர்நாடகம், அதே போல கேரளா, ஆந்திர பிரதேஷ், இந்த மாதிரியான இடத்துல மட்டும்தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது புழக்கத்தில் இருக்குது. இது அல்லாமல் வேற எல்லா விதமான அதர் பார்ட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாக்கிய பஞ்சாங்கம் ஒவ்வொரு நாடுகளையும் இருந்தது, ஆனால் வழக்கத்திலிருந்து ஒழிந்து விட்டது. நம்ம ஊரில் மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா, இன்றைய காலம் கூட அந்த வாக்கிய முறைப்படி தான் அந்தந்த கோவில்களிலே அனுஷ்டானத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ கோவில்னு வந்துட்டோம்னா வாக்கியம்தான், வாக்கியத்திற்கு மாறு கிடையவே கிடையாது. உங்களுடைய பிறப்பு, உங்களுடைய ஜனன ஜாதகம் வாக்கியப்படி இந்த நட்சத்திரம் வரும், திருக்கணித முறைப்படி பார்த்தா வேற நட்சத்திரம் வரும், வாக்கிய முறைப்படி பார்த்தா இந்த ராசி, திருக்கணித முறைப்படி பார்த்தா ராசி மாறுது. இதுல எதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய குலதெய்வ கோவில். நல்லா புரிஞ்சுங்க, உங்க குலதெய்வ கோவில் என்னவோ அந்த குலதெய்வ கோவில்ல எந்த முறைப்படி பௌர்ணமியை நிர்ணயம் பண்ணி அந்த கோவில்ல திருவிழா செய்யறாங்களோ அதை தான் நீங்க அனுஷ்டிக்கணும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், உங்க குலதெய்வம் கோவில் தான் உங்களுக்கு பிரதானம். அதனால உங்க குலதெய்வ கோவில்ல எந்த வாக்கிய முறைப்படி பஞ்சாங்கத்தை வச்சு அவங்க பௌர்ணமியை அனுசரித்து அவங்க கோயில் திருவிழா பண்றாங்களா, இல்லது வருட பயிற்சியை செய்கிறாங்களா, அல்லது சூரிய பயிற்சியை வச்சு சூரியன் மாறிடுச்சு இந்த வருஷம் பிறந்துருச்சுன்னு கொண்டாடுறாங்களா அப்படின்னா அதை வச்சு தாங்க நீங்க கொண்டாடணும். அவ்வளோதாங்க எளிமை. அதுபடி பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் சற்றேறக்குறைய 90% கோவில்களில் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. ஆதீனங்களினுடைய கோவில்கள், அதே போல HRNCக்கு சம்பந்தப்பட்ட எல்லா கோவில்களிலும், அதே போல பாண்டிச்சேரி அரசாங்கத்துக்கு பாத்தியப்பட்ட திருநள்ளாறு கோவில், மணக்குள விநாயகர் போன்ற எல்லா விதமான கோவில்கள்லையும், அதாவது திருநள்ளாறுங்கிறது சனி பகவானுக்கு உண்டான பிரத்யேகமான இடம், அது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கோவில்களிலும் வாக்கிய முறைப்படிதான் அனுஷ்டானம் செய்கிறாங்க. அதனால வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கத்தை படித்தான் நான் பலன்களை அனுசரிப்பது நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்தாருக்கும் நல்லது, நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நல்லது. சிவாய நமஹ.